இன்றைக்கு தொடர்ந்து பரவி வருகிற இரண்டு பொய்யான தகவல்களுக்கான விளக்கங்களையும் நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த மாதிரியான ஒரு வீடியோ தொடர்ந்து எனக்கே ஒரு நூற்றுக்கணக்கான பேர் அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் இதை விளக்கத்தில் சொல்லணும்னு பலமுறை நினைச்சது தான் மிஸ் ஆகி போனது. இப்படியான ஒரு வீடியோவை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் ஒரு கப்பனை வச்சுக்கிட்டு மண்ணில் தோண்டுவார். தோண்டும் போது தண்ணீர் வந்து கொண்டிருக்கும். இந்த தண்ணீரை வருகிறத வச்சு என்ன கதையை சொல்லுவாங்கன்னு சொன்னா, இது காசாவுக்குள்ள தண்ணீரை அனுப்பாம இருக்கிறாங்க இஸ்ரேல். அப்படி இருக்கும்போது அல்லாஹ்வினுடைய அருளால பரக்கத்து எப்படி கிடைக்குதுன்னு சொன்னா, தோன்ற இடத்துல எல்லாம் தண்ணி வந்துகிட்டு இருக்குது. அப்படி ஒரு செய்தி அங்க நடந்துகிட்டு இருக்குது. இது அல்லாஹ்வுடைய ஒரு அற்புதம் என்று இந்த வீடியோவை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். முதல்ல ஒன்றை புரிஞ்சுக்கிறங்க, இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய சகோதரர்கள் இந்த மாதிரியான வீடியோக்களை பரப்புறதினூடாக இஸ்லாத்திற்கு நலவு சேரும் அல்லது காசாவுக்கு வெற்றி கிடைக்கும் என்று நினைத்தீர்கள் என்றால் அது பிழையான ஒரு முன்னுதாரணமாக போய்விடும். அல்லாஹ்வினுடைய அருள் என்பது பார்த்தாலே கண்ணுக்கு முன்னாடி புரியக்கூடிய விவகாரங்களாக இருக்கும். இந்த மாதிரியான வீடியோக்கள் எல்லாம் எதில் அதிகமாக பரவும்னா ட்விட்டர்ல தான் பரவும். எக்ஸ் பேஜ் இருக்குதுல்ல, அதுல தான் பரவும். ஏன்னா அதுல இந்த எலான் மாஸ்கை பொறுத்தவரையில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனை குறைச்சி வச்சிருக்கிறாரு. இருக்கிற எல்லா பலாய் முசீபத்தையும் அதில் பரப்ப முடியும், யாரும் தடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு அவர் அதை வச்சிருக்கிறாரு. அதனால தான் இப்போ இந்த வெனிசுவேலாவில் நடக்கக்கூடிய கலவரங்களுக்கு கூட எலான் மாஸ்க் தான் காரணம் என்று சுப்ரீம் கோர்ட்லயே மனு போட்டு தற்போது வெனிசுவேலாவில் ட்விட்டரை எல்லாம் தடைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த காரணங்களால தான். ஏன்னா எந்த வீடியோ வேணாலும் ட்விட்டர்ல போட முடியும். அந்த மாதிரி அவர் அந்த ஓப்பன் ஸ்பேஸை கொடுத்து வச்சிருக்கிறாரு. எப்படி டெலிகிராம் ஓப்பனாக இருக்குதோ அது மாதிரி இருக்கக்கூடியதான் எலான் மாஸ்கினுடைய ட்விட்டராக இருக்கிறது. ஆனால் டெலிகிராமினுடைய ஓனரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ட்விட்டருடைய ஓனரை வச்சிருக்கிறாங்க என்று கேட்டால் நாங்கள் எது செஞ்சாலும் ரஷ்யா செய்யக்கூடாது, நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறவங்க தான் அமெரிக்கன்ஸ்ங்கிறதுக்கு அது ஒரு ஆதாரம். அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த இடத்துல நீங்க என்ன கவனிக்கணும்னு கேட்டா, இந்த விவகாரம் எங்க நடந்தது, காசாவுல நடந்ததா என்று சொன்னால் காசாவுல இது நடந்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமும் எங்கே நீங்க பார்க்க முடியாது. எந்த ஒரு சர்வதேச ஊடகங்களும் நிரூபிக்க முடியுமான எந்த ஊடகங்களும் இப்படி ஒரு செய்தியை வெளியிடலை. இது நான் சொன்ன மாதிரி ட்விட்டர்ல வாட்ஸ்அப்ல பரவக்கூடிய ஒரு வீடியோ. ரெண்டாவது, இது அந்த ஆடியோவில் சொல்லப்படுற மாதிரி உண்மையிலேயே நல்ல தண்ணி தான் என்பதற்கான எந்த ப்ரூஃபையும் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. மூன்றாவது விவகாரம் என்னன்னா, எந்த கடற்கரையில் போய் இப்படி தோண்டினாலும் தண்ணி வரும்ங்கிறது சாதாரணமான ஒரு லாஜிக்கலியான ஒரு அறிவு. அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அதை இதை இங்க போய் நீங்க கோல் ஃபேஸ்ல தோண்டினாலும் வரும், மெரினாவில் போய் தோண்டினாலும் வரும், எங்க போய் கன்னியாகுமரியில் இருக்கிற கடற்கரையில் போய் தோண்டினாலும் இந்த மாதிரி வரும். கடற்கரையில் மட்டுமில்ல, குளத்துக்கரையில் ஆத்துக்கரையில் எங்க தோண்டினாலும் இது மாதிரி வரும். இந்த மாதிரியான செய்திகளை வைத்துக்கொண்டு பார்த்தீர்களா இது பெரிய அற்புதம் என்று பரப்பினீங்கன்னு சொன்னா, அந்த சில செய்திகளை பரப்புவாங்கல்ல, ருக்கு மரம் வந்து ருக்கு செய்து பாருங்க அப்படி பரப்புவாங்க. இதனால என்ன நலவை நம்ம எதிர்பார்க்கிறோம்? இதை எப்படி அற்புதம் என்று சொல்லி நிறுவ வர்றோம்? அற்புதம் என்பது QURAN ஐ காட்டுங்கள், அது அற்புதம். நான் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு அற்புதம் வழங்கப்பட்டது. எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் திருமறை QURAN என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹீஹுல் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபிமொழியாக இருக்கிறது. ஜம்ஜமை பத்தி பேசுங்க, அற்புதமான விஷயங்கள் தான். இப்படி மனித உடல் அமைப்பை பத்தி பேசுங்க, அற்புதமான விஷயங்கள். எது அற்புதமோ அந்த அற்புதத்தை பத்தி தான் நம்ம பேசணுமே தவிர எதெல்லாம் சும்மா வருகிற செய்திகளை எல்லாம் எடுத்து பரப்பிக்கிட்டு நம்ம ரசனை கொள்றதுனால எந்த நலவும் யாருக்கும் ஏற்பட போவதில்லை. அதே மாதிரி என்னன்னா, கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்க, அப்படியே ஒரு மனுஷன் அத்தையாத்துல இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு ஒரு 3 கல்லு, அதை அப்படி ஜூம் பண்ணி பார்த்தா அப்படி இருக்கிற மாதிரி பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா சும்மா ஒன்றை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுமுங்க. எதை நம்ம இப்படி பார்த்தாலும் அது அந்த மாதிரி இருக்கு. நம்ம கற்பனை பண்ணுகிற விதமாகவே அதை நம்ம அமைச்சுக்கிற முடியும். இதையெல்லாம் வச்சு அற்புதம் என்று பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல இந்த செய்திக்கும் காசாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அதே மாதிரி இன்னொரு செய்தியை பரப்புறாங்க. அந்த வீடியோவை நான் இதுல டிஸ்பிளே பண்ண முடியாது. டிஸ்பிளே பண்ணினாலே யூடியூபுக்கு பெரிய பிரச்சனையா போயிடும். ஏன்னா இருக்கிறதுல மிகப்பெரிய பாரதூரமான ஒரு வீடியோ, அதை இன்னைக்கு பரப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனுடைய ஒரு புகைப்படம் ஸ்கிரீன்ஷாட்டை நான் காட்டுறேன். இதுதான் அந்த ஸ்கிரீன்ஷாட். அதாவது ஒரு ஜனாசாவை தூக்கிக்கிட்டு வருகிற காட்சி அதில் இடம்பெறும். அந்த ஜனாசாவை தூக்கிக்கிட்டு வரும்போதே ஒரு பாம் வந்து பிளாஸ்ட் ஆகும், வெடிச்சு செதறுகிற காட்சி வரும். இதை எப்படி பரப்புறாங்கன்னு சொன்னா, இஸ்ரேல் வந்து கொல்லப்பட்ட, இஸ்ரேல் குண்டு தாக்குதலால் பாதிக்கப்பட்டு கொல்லப்பட்ட ஒரு பாலஸ்தீன சகோதரருடைய உடலை வந்து இஸ்ரேல் எடுத்துக்கிட்டு போய் இஸ்ரேலில் வச்சு அதுக்கு அந்த பாம் எல்லாம் செட் பண்ணி ஜனாசாவை கொடுத்து விட்டாங்க. அந்த ஜனாசாவை தூக்கிக்கிட்டு போகும்போது வெடிச்சு செதறுகிற காட்சியை நீங்க பாருங்க. இவ்வளவு அநியாயமாங்க. இதை விட பெரிய அநியாயம் காசாவில் நடந்துகிட்டு இருக்குது. அதை நீங்க சொல்லணும், அதுதான் அநியாயம். இது அநியாயம் தான். ஆனா இது எங்க நடந்துச்சு, எப்ப நடந்துச்சு, இஸ்ரேலில் நடந்ததா காசாவில் நடந்ததாங்கிறத பார்க்கணுமா இல்லையா? இந்த சம்பவம் என்ன நடந்தது என்பதற்கு முன்பதாக இதை விட மனித உடல்கள், மனித உறுப்புகள் அங்கே திருடப்படுகிறது. பச்சையாக மக்களை எரித்துக் கொள்கிறார்கள். இன்றைக்கு 343 நாட்களாக நம்ம எவ்வளவு தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உண்மையான தகவல்களை சொல்லி அந்த மக்களுக்கான அனுதாப அலைகளை நாம் உண்டாக்க வேண்டுமே தவிர இந்த மாதிரி செய்திகளை சொல்றதுனால அனுதாப அலை உண்டாகுமா? இந்த செய்திகள் இன்றைக்கு பரப்பப்படும் போது நீங்க கூகுளில் போய் சாதாரணமாக தேடினாலே இதெல்லாம் என்னங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். நம்ம தேடி பார்க்கும்போது இங்க பார்த்தீங்கன்னா இது வந்து NBC news போட்ட ஒரு செய்தி. இது எப்போ போடுறாங்கன்னா 2012 இந்த செய்தி சம்பந்தமாக அவங்க விளக்கம் போடுறாங்க. இப்ப நம்ம 2024 முடிய போகுது. 2012 ஜூலை மாதம் 2ஆம் தேதி அவங்க போட்ட வீடியோ. அந்த வீடியோ இது என்னன்னா, சிரியாவில் நடந்த ஒரு விவகாரம். சிரியாவில் ஒருவர் கொல்லப்படுகிறார். அவர் வந்து தற்கொலை தாக்குதல் நடத்த வந்தவர் என்று சொல்லப்படுகிறது. அவர் கொல்லப்பட்டதோடு அவரை ஷூட் பண்ணி கொல்றாங்க. ஷூட் பண்ணப்பட்டதோடு அவர் உடலை தூக்கிக்கிட்டு மக்கள் போறதாகவும், போகும்போது அவர் தற்கொலைக்காக ரெடி பண்ணி கொண்டு போயிருந்த அந்த அங்கில இருந்த பாம் வெடிச்சுத்தான் இந்த சம்பவம் நடந்ததாக 2012 தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அப்பொழுதே இந்த செய்திகள் வந்திருக்கிறது. உண்மையிலேயே அவர் தற்கொலை செய்ய போனவரா, இந்த உண்மையிலேயே அவங்க சொல்ற மாதிரி தான் அந்த குண்டு வெடிச்சதாங்கிறதையெல்லாம் நமக்கு துல்லியமாக கண்டறிய முடியல. ஆனால் இது 2012 நடைபெற்ற சம்பவம், சிரியாவில் தான் இது நடைபெற்ற சம்பவம் என்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் தொடர்பாக த பிரிண்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி 2019 அவங்க இதை சொல்றாங்க. என்னன்னு சொன்னா, பிரிண்ட் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா 2019 ஜூன் 15 இந்த வீடியோ பரவுது. இதே மாதிரி அவங்களே சொல்றாங்க என்னன்னு கேட்டா, இந்த வீடியோ அதாவது பொமர் உடலை தூக்கிக்கிட்டு போகும்போது அதுக்கு இஸ்ரேல் குண்டுகளை வச்சு இப்படி பரப்பிச்சுன்னு சொல்லி இதே கதை, சேம் கதை. எப்ப இவன் போடுறான்னு சொன்னா 2019 போடுறான், இப்படி பரப்பப்படுது, இது ஃபேக் வீடியோ அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி நீங்க இங்க பார்க்கலாம், ஆல்ட் நியூஸ் போட்டிருக்கக்கூடிய செய்தி. அவங்களும் என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா, அதே வீடியோ நீங்க எந்த வீடியோவை பரப்புறாங்களோ அந்த வீடியோ இதுல இருக்கிறத பார்க்கலாம். அவங்க இதை 2019 இது பரப்பப்படுகிற செய்தி இந்த செய்தி தான், இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு போட்டிருக்காங்க. திருப்பி 2024 பரவிக்கிட்டு இருக்குது. 2024 இதே வீடியோ பரவுது. எப்படி பரவுதுன்னு சொன்னா, இஸ்ரேல் இப்படி ஒருத்தரை கொண்டு போய் பாம்ஸ் எல்லாம் செட் பண்ணி அனுப்பி வச்சிருந்தாங்க, ஜனாசாவை தூக்கிக்கிட்டு போகும்போது அப்படி வெடிச்சு செதறிச்சு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த வீடியோவை நான் திரும்ப திரும்ப பிளே பண்ணி பார்த்ததுல அதுல நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு செய்தி, யாரு சரி அதுல இருக்கக்கூடிய ஒருத்தர் அமெரிக்காவுக்கு எதிராக கூக்குரல் இடுவது போன்ற செய்திகள் வருகிறது. ஏன்னா சிரியாவில் இந்த நேரத்தில் அந்த சம்பவம் நடக்கும்போது அமெரிக்கா தான் அங்க வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எனவே இது அமெரிக்கா சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. காசாவில் இதை விட பெரிய அநியாயம், வெஸ்ட் பேங்க்ல இதை விட அகோரமான அநியாயங்களை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் எது அநியாயமாக யதார்த்தமாக நடக்கிறதோ அதை சொல்லும் போதுதான் அவர்கள் பாதிக்கப்படுகிறவர்களுக்கு அது நீதியாக அமையுமே தவிர, இந்த மாதிரி செய்திகளை எல்லாம் நம்ம பரப்பப்படும் போது சாதாரணமாக ஆல்ரெடி இஸ்ரேலுக்கு ஆதரவாக காசாவுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க என்ன பார்ப்பாங்கன்னா, நீங்க இப்படி தாண்டா இஸ்ரேல் எந்த அநியாயமும் பண்ணல, நீங்க தான் பொய்யா பரப்பிக்கிட்டு இருக்கிறீங்க, இது இந்த டேட்ல நடந்தது என்றெல்லாம் இதை திசை திருப்புவதற்கு வாய்ப்பாக இருக்கும். சகோதரர்களே, கஃபாபில் மரி கதிபன் ஐயு ஹதீஸ பிகுல்லி மா சமிஅ என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒருவர் கேள்விப்பட்டதையெல்லாம் பரப்புவதே அவர் பொய்யர் என்பதற்கான ஆதாரம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்த செய்தி வந்தாலும் உடனே பரப்பிடாதீங்க. அது சரியா பிழையா உண்மையா பொய்யா ஒரு ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு கூகுளில் நீங்க சர்ச் பண்ணி பார்த்தாலே அதனுடைய முழு விவரம் வந்துடும். அப்படி இல்லாம வந்துருச்சு காசாவுக்கு நம்ம ஆதரவாக இருக்கிறோம்ங்கிறதுக்காக வர்ற செய்தியெல்லாம் உண்மை போய் பார்க்காம பரப்பிட்டோம்னு சொன்னா கண்டிப்பாக அது நம்முடைய இந்த ஜனநாயக போராட்டத்திற்கு எதிராக அமைந்துவிடும். அப்படியான ஒரு காரியத்தை நாம் செய்து அவர்களுக்கு பாதிப்பை உண்டாக்கிவிடக் கூடாது. எனவே இந்த ரெண்டு செய்திக்குரிய விளக்கமும் இதுதான் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற சுதந்திரமானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து முன்வைத்து வாருங்கள். குனூத்து நாசிலாவை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் எதிராக தொடர்ந்து ஓதி வாருங்கள். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்கு குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு நாம் குரல் எழுப்புகிற கட்டாய கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது என்பதையும் சொல்லி, தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடும் பிரார்த்தனைகளோடும் வெள்ளிக்கிழமை நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நபிகள் நாயகம் மீது ஸலவாத்து சொல்வதற்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது என்று ஆரம்பிக்கக்கூடிய அத்தஹியாத்திலே நாம் ஓதக்கூடிய குறித்த ஸலவாத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஓதுவோமாக என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.